வணக்கம். அதிகாரம் 1, கடவுள் வாழ்த்து. குறள் எண் 9. கோளில் பொறியின் குணமிலவே என் குணத்தான் தாளை வணங்கா தலை. இந்த குறள் என்ன சொல்ல வர்றாங்கன்னு பார்க்கலாம். கோளில் அப்படின்னா என்னென்னா, தத்தமக்குரிய புலன்களை கிரகித்து அறிக மாட்டாத அப்படின்ற மாதிரியான ஒரு பொருள். சரி, எந்த மாதிரியான தத்தமக்குரிய புலன்களை அப்படின்னா, பொறியின் குணமிலவே. பொறின்னு என்னது? மெய், வாய், கண், மூக்கு, செவி என்ற 5 பொறிகள். குணமிலவேனா பயனில்லாதவனாக மாறும். தமக்குரிய புலன்களை வைத்து மெய், வாய், கண், மூக்கு, செவி என்ற ஐம்பொறிகளின் மூலமாக என்ன விஷயத்தை நாம் கிரகிக்க முடியுமோ அவை அனைத்துமே பயனில்லாதவையாக மாறும். எப்பொழுது? என் குணத்தான் தாளை வணங்கா தலை. என் குணத்தான்னா 8 குணங்களை உடைய அந்த கடவுள். அதே என்னன்னு கீழே கொடுத்துருக்கேன். அதாவது தன்வயமுடைமை, தூய உடம்புடைமை, இயற்கை அறிவுடைமை, முற்றறிவுடைமை, பாசங்களில் நீங்கி நிற்றல், பேரருள் உடைமை, முடிவில்லா ஆற்றல் உடைமை, வரம்பில் இன்பமுடைமை. இந்த 8 குணங்கள். இந்த 8 குணங்களில் சிறந்து விளங்கக்கூடிய கடவுளது தாளை வணங்கா தலை, திருவடிகளை வணங்காத தலைனா வணங்காத ஒருவனால் அந்த மெய், வாய், கண், மூக்கு, செவி என்ற ஐம்பொறிகளின் மூலமாக கிடைக்கக்கூடிய பயன்கள் அவருக்கு இல்லாமல் போகும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க இந்த குறள் மூலமாக திருவள்ளுவர் ரொம்ப அழகாகவே. அதாவது கிறிஸ்பா அந்த குறள் என்ன புரிஞ்சுக்கலாம் அப்படின்னா, கடவுளது பாதங்களை வணங்காதவன், அதாவது 8 குணங்களுக்கு சொந்தக்காரனாக இருக்கக்கூடிய அந்த கடவுளது பாதங்களை வணங்காதவன் தனது மெய்வாய் கண்மூக்கு செவி மூலம் இருக்கக்கூடிய அந்த 5 பொறிகளின் மூலம் அவன் பெறக்கூடிய அந்த புலன்களில் கிரகித்து அறியப்படக்கூடிய பொருள்களால் எந்த பயனும் அவனுக்கு கிடைக்காது. அதன் மூலமாக அவனுக்கு கிட்டக்கூடிய பயன் எதுவுமே அவனுக்கு கிடைக்காது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. குறள் விளக்கம். 8 குணங்களையுடைய கடவுளின் திருவடிகளை வணங்காதவர்களுக்கு தத்தமக்குரிய மெய், வாய், கண், மூக்கு, செவி என்ற ஐம்பொறிகளும் பயனில்லாதன ஆகும். நன்றி. நாளைக்கு அடுத்த குறளில் சந்திக்கலாம்.